SKTV1St செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது. களுவன்கேணி பேச்சியம்மன் ஆலய 71வது வருடாந்த சடங்கு உற்சவ மகாசக்தி பெருவிழா மட்டக்களப்பு களுவன்கேணியில் உள்ள பேச்சியம்மன் ஆலயத்தில் 71வது வருடமாக சடங்கு உற்சவ மகாசக்தி பெருவிழாவானது கடந்த 24/5/2024 அன்று களுவன்கேணி சிங்காரத்தோப்பு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து மடையெடுக்கும் வைபவத்துடனும் பேச்சி தாயவளின் திருக்கதவு திறத்தலுடனும் ஆரம்பமாகியது. தொடர்ந்து 5 தினங்கள் நடைபெற்ற வருடாந்த சடங்கு உற்சவ மகாசக்தி பெருவிழாவின் இறுதி நிகழ்வாக நெல்லுக்குத்தும் சிறப்பு பூசையும் விநாயகர் பானை எழுந்தருள பண்ணல் பேச்சி தாயவளின் பள்ளைய பலிகரும் பூசையுடன் இனிதே நிறைவு பெற்றது. மேலும் பூசைகள் யாவும் உற்சவகால குருத்தவ திரு இள ரமேஷ்குமார் அவர்களாலும் ஆலய பிரதம குரு சிவத்திரு அவிருளி சிவம் தி ராஜ்குமார் அவர்களாலும் சீடர்களாலும் நடாத்தப்பட்டது.
பார்ப்பதற்கு மிகவும் ஆவலுடன் இருக்கின்றார்கள். நீங்கள் முன் முந்திக் கொண்டு நிற்கின்ற பொழுது பின்னுக்கு பின்னால் சற்று அமர்ந்திருக்கும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றார்கள். ஆலய.
அடையாளங்கள்
மட்டக்களப்பு மாவட்டத்தினிலே ஏறாவூர் பற்று பிரதேச செயலக பிரிவினிலே களுவன்கேணி என்னும் அழகிய கிராமத்திலே திருவருள்மிகு பேச்சியம்மன் திருக்கோயில் திருச்சடங்கானது தற்பொழுது 71வது ஆண்டினை தடம் பதித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வேளையிலே எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய தமிழர் வழிபாட்டு முறைகளிலே இந்த ஆலயத்தினுடைய திருச்சடங்குகள் வருடம்தோறும் நடைபெற்று வருகின்றது. அத்தோடு இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தாக்களாக எங்களுடைய குருமார்களாக இருந்து வழி நடத்தியவர்களுடைய ஆணையின் அடிப்படையிலே எங்களுடைய குருநாதர் திருவாளர் கணபதி பிள்ளை தெய்வநாயகம் ஐயா அவர்களுடைய வழிகாட்டலின் பின்னர் அவருடைய பாரியாரும் அவருடைய ஆலோசனைக்கு அமைவாக அவருடைய பிள்ளைகளும் மற்றும் அவருடைய குலத்தாரும் எங்களுடைய அவரிடம் இந்த தமிழர் வழிபாடை கற்றுக்கொண்ட மாணவர்களும் இணைந்து இந்த திருக்கோயிலை தற்பொழுது தமிழர் பாரம்பரிய வழிபாட்டு முறையிலே நாங்கள் என்றும் இடைவிடாது செய்து கொண்டிருக்கிறோம். இது உலகளாவிய ரீதியிலே தமிழர் வழிபாடுகள் என்று மாற்றமடைகின்ற பொழுது எங்களுடைய இந்த அழகிய கிராமத்திலே பாரம்பரிய தமிழர் வழிபாடானது வேரூன்றி நிற்கின்றதென்றால் எங்களுடைய முன்னோர்கள் காட்டிய வழி. இந்த ஆலயத்தினுடைய வரலாறு 71 ஆண்டுகளாக இருந்தாலும் அதற்கு முற்பட்ட எங்களுடைய முன்னோர்கள் படிப்படியாக
மூத்த குருநாதர் கூறினார், எங்களுடைய ஆலய பிரதம குருவாக இருக்கின்றவர் தவத்திரு அறவொளி சிவம் பேனா மதிப்புக்குரிய தெய்வநாயகம் ராஜ்குமார் ஐயா அவர்கள் இந்த ஆதிசக்தியினுடைய கடமைகளை தன்னுடைய 11 வயதிலிருந்தே செய்து வந்து இன்று 34 35 வயதை கடந்து இன்றைக்கு இந்த ஆதி பெரியாட்சியானவள் அவருக்கு புலம்பெயர்ந்த தேசத்திலே வாழுகின்ற தமிழர் பாரம்பரியமாக வாழுகின்ற புலம்பெயர் தேசத்திலே லண்டனில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் உச்சிமுருகன் ஆலயத்திலே இன்று பிரதம பூசகராக செந்தமிழிலே தனக்கென்றொரு இடத்தை பதித்திருக்கின்றார். அது எங்களுடைய இந்த மட்டக்களப்பு மண்ணுக்கும் எங்களுடைய இந்த களுவங்கேணி மண்ணுக்கும் ஒரு சந்தோஷமாகவும் கௌரவத்தையும் வழங்குகின்றது. அதே போன்று எங்களுடைய ஐயாக்கு கீழே நின்று நாங்கள் தீர்த்த சட்டிகளை ஏந்தியும் கற்பூரங்களை கொடுத்தும் சாமியாடுகின்ற ஒரு வேப்பம் பத்திரத்தை கொடுத்தும் அவருக்கு பின்னால் என்ற சீடர் என்ற விதத்திலே எங்களுடைய இப்படியான ஒரு ஆசான் இப்படி ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது எங்களுக்கு ஒரு கௌரவத்தையும் ஒரு மதிப்புமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய களுவங்கேணி கிழக்கிலங்கையிலே கிழக்கு மாகாணத்தில் ஒரு பேர் பெற்றவர் எங்களுடைய களுவங்கேணி மண்ணிலே இளைய தம்பி திருவாளர் ரமேஷ்குமார் ஐயா. அவர் பெரிய ஒரு திறமையானவர். இன்று வடமாகாணத்திலே இந்த யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் போன்ற வடமாகாண பகுதிகளிலே தனக்கு ஒரு இடத்தை பதித்தவராக இருக்கின்றார். அங்கே வவுனியாவில் இருக்கக்கூடிய 108 சிவாலயம், 108 சிவலிங்கம் உள்ள ஒரு சிவாலயத்தில் செந்தமிழால பூசை செய்யக்கூடிய ஒரு பூசகராக இந்த மண்ணிலிருந்து பிறந்து வளர்ந்து போய் அவர் அந்த ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றார். எங்களுக்கு ஒரு கௌரவமாக இருக்கின்றது. இந்த இடத்திலே பேட்டி என்றதுக்கு அப்பால் இந்த நடக்கிற அதிசயங்களை எனக்கும் இந்த இது ஊடாக வாய்ப்பளித்த எங்களுடைய அன்னை
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.